லைவ் வருதான்னு பாரு. ஃபேன் கொஞ்சம் போட்டு விடு.
கொசு கடிக்குதுல்ல?
ம்.
ஆ.
கொண்டு கொடுத்துட்டு வா. அப்படியே இட்லி எடுப்பாத்து ஆஃப் பண்ணி விட்டு போ. பா ஹீட்டு பாரு. ஹாய் ஹாய் அம்மா, வந்துட்டேன். வா தங்கம், வா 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 வா. என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய்
ஹாய் அம்மா, வந்துட்டேன். வா தங்கம், வா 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 வா. என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்.
ம். எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கேன் தங்கம், நான் நல்லா இருக்கேன். இரு ஒரே நிமிஷம் கேமரா தொடச்சுக்கிறேன்.
ம், இந்த ரெண்டு தேங்காய் போய் கொடுத்துட்டு வரணும்.
ம். ஸ்ரீநிதி சும்மா தான் இருக்கேம்மா. அப்படியா தங்கம்? சரி சரி.
அம்மா, வெந்துருச்சு இட்லியா?
வந்தோடனேயும் லைக் போடணும்ல. ஆ ஆஃப் பண்ணி விட்டுருடாம்மா.
அவ்வளவுதான், இட்லி டக்குன்னு வெந்துருச்சு.
ம். அம்மா நாளைக்கு படையப்பா மூவி ரிலீஸ் அங்கே போ ரிலீஸ் ஆக போதா? அப்படியா? ஆமாம் தங்கம், சொல்லிட்டு இருந்தார் அப்பா. நாளைக்கு போகிறேன் அம்மா மூவிக்கு. வாவ் சூப்பர், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நல்லா இருக்கும் படமே, வேற லெவலில் இருக்கும். ரஜினி சார் நடித்தது வேற லெவலில் இருக்கும், பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? இந்த மூவி ரிலீஸ் ஆகுறப்ப நான் பார்க்கலாமா? அப்படியா? சரி சரி சரி, போய் பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா? தங்கம் நைட்டு வந்து இட்லி ஊத்துறேன். Idli sambar. How is your day routine அம்மா? டே ரொட்டீன் ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். ஸ்ரீமதி அக்கா அம்மா பார்க்கறதுக்கு போயிருந்தேன்.
உடம்பு சரியில்லைன்னு. பார்த்துட்டு வந்த டயர்டாக இருந்துச்சு, வீட்லேயே இருந்துட்டேன். கீழே லட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு கொஞ்சிட்டு இருந்தேன். கொடுத்துட்டு வந்துட்டியா? என்ன சொன்னாங்க?
என்ன திடீர்னு நீங்க தேங்காய் அப்படி சொல்லி நல்லா கேட்டாங்க.
ம்
அல்ல, அம்மாவோட ஃப்ரெண்டு தோட்டத்துல தோட்டம் இது தேங்காய் வச்சிருக்கு. எங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வாங்கினாங்க. லட்டு நல்ல இந்த இப்படி இப்படி ஆட்டுவா இருந்தா புள்ள குண்டு மாதிரி சத்தம் கேட்கும்ல, அது அவங்க அப்பா வெளியே வச்சு நின்றுருக்கா.
ம்
நல்லா அடி அடின்னு அடிச்சு விளையாண்டுருக்கா.
விளையாண்டுருக்காளா? சிலம்பரசன் ஹாய் சிஸ்டர். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அம்மா ஏப்ரல் எனக்கு காலேஜ் முடிஞ்சுமா. அச்சோ, அதுக்குள்ள முடியுதா? ஸ்ரீநிதி முடிஞ்சுன்னு சொன்னாலே நான் ஃபீல் பண்ணுவேன். எதுக்கு தெரியுமா? அறுபதாயிரம் முடிச்சிட்டேன் அப்படிம்பேன். அந்த மாதிரி இருக்கு. முடியுதா? ஏப்ரலோட முடியுதா? காலேஜ் லைஃப் க்ளோஸ் அம்மா. அச்சோ அப்படியா? சரி தாங்க. அடுத்தது என்ன பிளானிங்? ஒர்க்கு? அப்பா போகிறேன், அப்பா போகிறேம்மா மூவிக்கு. அப்படியா? சரி சரி. அப்பா போகல தங்கம். அப்பா போறாரா மூவிக்குன்னு கேட்குற. போல போல போல. அப்பா நாங்கள் எல்லாம் போவே மாட்டார். அப்பா இப்போ வரைக்கும் தனியாக எந்த மூவிக்கும் போனதில்லை. நானும் ஸ்ரீநிதி இல்லாமல் போனதே இல்லை. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் தம்பி, நான் நல்லா இருக்கேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. ஹாய் டியர். ஹாய் ஸ்ரீமதி அக்கா, வாங்க வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? அம்மா படையப்பா ஒரு ஃபோட்டோ எடிட் பண்றேம்மா. அப்படியா? சூப்பர் சூப்பர் தங்கம், பண்ணி பாரு. ஸ்ரீமதி அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படையப்பா லுக் அழகா இருக்கேம்மா. ஆமா தங்கம், அழகு. குக்கிங்டா. ஸ்ரீமதி அக்காவுக்கு வேலை ஜாஸ்தி.
சரி சரி, சமைங்க. தம்பி வந்துட்டானா? ஸ்ரீநிதி சிஸ்டர் காலேஜ் எப்படி போகுதம்மா? ஸ்ரீநிதி சிஸ்டருக்கு காலேஜ் நல்லா போகுது தங்கம். இப்பதான் வந்தா. வந்தே அரை மணி நேரம் ஆகுது ஆகுது தங்கம். அம்மா மது அக்காவே காணோம். மது அக்கா காணண்டா தங்கம். என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் ரெண்டு மூணு நாள் லைவ் வரல, அப்புறம் அவளும் வரலையாட்டிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். அம்மா உங்கள் பர்த்டே எப்பம்மா? என்னோட பர்த்டே பிப்ரவரி தங்கம். குமார் வந்தாச்சா? இன்னும் வரலக்கா. குமார் வர்றக்கு ஒம்பது மணி ஆயிருக்கா. தம்பி வந்துட்டானா? பிப்ரவரி என்ன டேட்மா? பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தங்கம். ஹாய், வாங்க பேசலாம். என் birthday June June twenty one. Super super தங்கம். விஷ் பண்ணிடலாம். சரத்தோட பர்த்டே விஷ் பண்ணிடலாம். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே டு அம்மா. ஓகே தங்கம், ரொம்ப நன்றி. Thank you. உனக்கு advance happy birthday. Happy birthday.
தண்ணி வைக்கல, கனெக்ஷன் பண்ண தக்காளி யூஸ்
Time பத்தாது, காலையில் நாங்களும் ரெடி ஆகணும்.
மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க?
மூஞ்சி கழட்டி பின்னாடி மாட்டிட்டா? ஆ, thank you அம்மா. ஓகே தங்கம். நியூ இயர் அண்ட் ஸ்பெஷல் அம்மா. நியூ இயருக்கு என்ன ஸ்பெஷல்? நியூ இயருக்கு வருஷம் நல்லபடியாக வ வரணும். இந்த வருஷம் எப்படியோ இப்படி இப்படி போயிடுச்சு.
நியூ இயர் என்ன ஸ்பெஷல்? வீட்ல செலிப்ரேட் பண்ணுவீங்களா? பண்ணுவோம் தங்கம், பண்ணுவோம். கேக்கெல்லாம் வாங்கி வெட்டுவோம். நைட்டே கேக்லாம் வாங்கி வச்சு செலிப்ரேஷன் பண்ணுவோம். நீங்க பண்ணுவீங்களா? கேக் வீட்ல வாங்குவீங்களா? வாங்குவேன் தங்கம். என்னம்மா சவுண்டு? ஓ! தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியது தானே.
அவங்க அப்பா வச்சு இல்லை, இப்போதான் வந்திருக்காரு.
சரி சரி. இங்கேருந்து சவுண்ட் விடு. சவுண்ட பத்தி. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பண்ணாம்மா. நைட் ஃபுல்லா தூங்காம இருப்பேம்மா. அப்படியா? ஹாஃப் அன் ஹவர் செலிப்ரேஷன் பண்ணிட்டு தூங்கிருவேம்மா. சூப்பர் சூப்பர் தங்கம். நம்ம அதெல்லாம் இல்ல. பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் முழிச்சிருக்க மாட்டோம். வீட்ல அப்பா முழிச்சிருப்பாரு. அவரு தான் எங்கள வந்து வருஷம் வருஷம் எழுப்புவாரு. நாங்களாம் நல்லா தூங்கிருவோம்.
அம்மா, இப்படி தட்டினா சவுண்ட் வரும் பார்த்தீங்களா?
ம்.
இப்படி வந்து சவுண்ட் தட்டும் பார்த்தீங்களா?
ஆமா.
அது அவங்க அப்பா வச்சிருக்காரு. கொடுத்தா கீழே போட்டு உடைக்கிறா.
<laughs> ஆ.
கையில வச்சுட்டு அது சவுண்ட் வராட்டி அழுகுறா. இல்ல அவங்க இப்படி ஏதாவது தூக்கி இது பண்ணா அதை அவ- அவளே கீழே போட்டாலும் அழு அழுன்னு அழுகுறா.
தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
அவங்க அப்பா வச்சிருக்காரு.
சரி.
நல்லா கொஞ்சிட்டு இருக்காரு அவளை மடியில உட்கார வச்சு ஸ்டெப்ஸ்ல.
<laughs> சரி. சிலம்பரசன் டாக்டரிடம் காண்பித்து அவர்கள் என்ன உணவு சாப்பிட சொல்கிறார்களோ அது போன்று சாப்பிட்டு கொண்டு இருங்கள் சிஸ்டர். கண்டிப்பா தங்கம். எங்க நம்ம சொல்றோமோ தவிர செய்யறதே இல்லை. டாக்டர்கிட்ட செக்கப்ல இருக்கோம். டாக்டர் சொல்ற சாப்பாடெல்லாம் தான் சாப்பிட்றோம். அப்புறம் இடையில விட்டுருவேன்.
யூடியூப் தட்டுவேன்.
அமைதியா இரு. ஓகே சிலம்பரசன், கண்டிப்பா நான் செக் பண்ணிட்டுருக்கேன், பார்த்துக்கிறேன் டாக்டரை. டாடி வரப்போ போட்டுவிட்டு வர சொல்லு. உனக்கு இது பண்ணுமா,
காலைல இது பண்ணா
டைம் பத்தாது.
காலைல காலைல நான் குடிச்சுக்கிறேன்.
ஆ.
நாலரை மணிக்கு காலையில வச்சு குடிச்சுக்கிறேன். சரியா? அம்மா, அடுப்பு எத்தனை விசிலுங்கம்மா?
ம் ம் நான்
அடுப்பு எத்தனை வே- இது எத்தனை விசில்?
இப்போதான் பருப்பு வச்சு விட்ருக்கு விட்டு இன்னொரு மூணு விசில் வரட்டும். என்ன ஆச்சும்மா உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை தங்கம், சுகர் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுக்கு சொல்கிறாப்புல. வந்தாச்சு. ஐ, <laughs> இப்பதான் ஸ்ரீநிதி என்ன சொன்னான்னா, அம்மா அங்கிள் வச்சிருக்காருமா, அவரே கொஞ்ச நேரம் தான் வச்சிருக்கிறாரு, அதனால கொடுத்துட்டு வந்தேன்னா. <laughs> லட்டுமா, லட்டு புள்ள.
ஏய் லட்டுமா, இந்தா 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 தங்கமயிலே. தங்க அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு வந்து. சரி சிம்ல இருக்கு, இன்னும் ஒரு விசில் வரட்ட விடு.
இங்க
லட்டுமா என்னம்மா? ஏய் என்னம்மா போட்டிருக்க?
காப்பு. இதுல நான் போட்டிருக்க மாதிரி எவ்வளை.
வாவ் நல்லா இருக்கு. அம்மா அப்பா மட்டும் படையப்பா லுக்ல இருந்தா எப்படி இருக்குமா? நீ சொன்னேன்னா அவருக்கு தலையில ஏறிடும் தங்கம். ஏய் ஒரே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பாரு. ஏய் யார் அது? ஓடங்க. தூங்கி எந்திச்சியம்மா? ஆ தூங்கி எந்திச்சியாடா?
ம், தலைவலி எனக்கு.
ஏன் ஃபீவரா?
ஃபீவர்.
ஐயோ இல்லையே, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு ஃபீவரை. ஹாய் சொல்லிடல.
ஹாய்.
ஹாய் சரத் அண்ணா சொல்லிடு. லட்டுமா இந்த லட்டு லட்டு இந்த லட்டு இந்த லட்டு இந்த. எப்படி இருக்கீங்க? நல்லா படிக்கிறீங்களா? தங்கத்துக்கு தூங்கி எந்திச்சு வந்திருக்கிறா. எப்பம்மா எந்திச்சு? எப்பதான் எந்திச்சியா? தூக்கம் இருக்குது இன்னும் கண்ணுல.
இங்க இருங்க, இங்க இருங்க, பாத்துக்கோங்க. அமைதியா இருக்காளா?
ஆ.
கை கொடுத்து வாங்குவா.
தங்க அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு வாடா. இன்னைக்கு நைட்டு தூங்க மாட்டேனம்மா. ஏன் தங்கம் என்னாச்சு? பாலாஜி ஹாய் அக்கா. ஹாய் பாலாஜி, எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு. ம், எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் தங்கம், ரொம்ப நல்லா இருக்கேன் பாலாஜி.
இருங்க.
சாப்பிட்டாச்சா அக்கா? இன்னும் இல்லை தங்கம், இதுக்கு மேலதான். நீ சாப்பிட்டாச்சா?
நான் நல்லா இருக்கேன் அக்கா. Super super Balaji. Chennai எல்லாம் ரொம்ப ம் பனியா? பனிமூட்டமா இருக்கா?
பயந்துட்டா.
ஏன் விசில் வந்ததுக்கா?
இப்படி உட்காந்து இப்படி பாட்டிருந்தவ.
சாப்பிட்ட என்ன ஸ்பெஷல் அக்கா? தங்கம் இன்னைக்கு வந்து இட்லி சாம்பார் தங்கம். இல்ல அக்கா, இனிமேல் தான் சாப்பிடணும் அக்கா. ஓகே தங்கம். நல்லா சாப்பிடுங்க. தங்கம், குப்பை மரம் எடுத்துட்டு வா. இல்லாட்டி ஒரு குண்டா எடுத்துட்டு வா, குப்பையை போட்டு வச்சு. அக்கா ஊட்டி பொண்ணு சஸ் சாய் இருந்தா அன்பு இருக்கிறது அக்கா. சாயில அன்போடு இருக்கிறது அக்கா. சென்னை அப்படியா? நாளைக்கு தலைவர் பர்த்டே வேற. டுவெல் ஓ கிளாக்கு ஸ்டே ஸ்டோரி வச்சுட்டு இரு இருந்துடுவேன். Wow, super super. நாளைக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம தலைவரோட பர்த்டே. வாவ்.
கீழ தூக்கி போட்டாச்சு.
தங்க இது கொண்டு போய் குப்பை பாக்ஸில் போட்டுருடா. ஏய் இப்படி நல்லா புடி. ம் செவன்டி ஃபைவ். ஆமாம், எழுபத்தி அஞ்சு. யார் அக்கா பர்த்டே? ம் தலைவர் தலைவர் பிறந்த நாள் சொல்கிறாப்புல தங்கம். செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே அம்மா தலைவருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு மாதிரியே இருக்கிறாரு. வேற லெவல்ல இருக்கிறாரு அவரு.
ஓய்.
ம். தங்க கால் மடங்கி இருக்குடா.
இல்ல இல்ல. இதுக்குள்ள
ஒரு பச்சை புள்ள இவ்வளோ வேலை பார்க்குறீங்களே அக்கா. வாங்குறீங்களே அக்கா. எந்த பச்சை புள்ளைய? ஸ்ரீநிதிவா? யாரக்கா அந்த தலைவர் சொல்லுங்க அக்கா. ரஜினிகாந்த் சங்கம் தங்கம். ரஜினி சார்.
லட்டுமா,
அவளுக்கு நீளமா தான் கணக்கு தெரியுறாங்க.
லட்டு புள்ள, தங்கமயிலே, தங்க புள்ள, லட்டு வருது, வா டான்ஸ் ஆடுமா. இது மெயின்டைன் பண்றேன், நைன்டிஸ் மேல இருப்பாரம்மா. ஆமா தங்கம், ஆமா ஆமா. ஓ அக்கா, பாப்பா வந்திருக்காங்களா அக்கா? ஆமா தங்கம், கீழ் வீட்டு குழந்தை வந்திருக்காப்ல. யாரம்மா லட்டு காட்டுங்க அம்மா அவங்கள. லட்டை காட்டுறதாம்மா. நீ வேற. லட்டு வந்து ஸ்ரீநிதி தூக்கி வச்சிருக்கா.
யாழினி
தங்கம் உள்ள இருந்து ஒரு டவல் எடுத்துட்டு வா.
உள்ள சேர் மேல இருக்கும் பாரு. இல்லாட்டி இங்க பெட் மேல ஏதாவது இருக்கான்னு பாரு. ஒயிட் கலர் துண்டு.
ம். கொண்டா. அக்காட்ட கொடு. அம்மா லட்டு காட்டுங்க அம்மா அவங்கள. இந்தா இப்ப காட்டுறேன் இரு தங்கம். சரி அக்கா பாய். ஓகே தங்கம் பாய்.
ஓகே அம்மா.
ம். லட்டு பார்க்கலாமா? ஸ்ரீமா லட்டு காமிச்சிரு.
ம்.
லட்டுமா, லட்டு புள்ள,
தெரியுதா?
தங்க மயிலே, யாரு புள்ள இது? இந்தா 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 லட்டுமா வந்துரு வந்துருடா தங்க மயிலே.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இந்தா லட்டு. எங்க தாத்தா கூப்பிடுறாரு. சரி அக்கா பாய். அம்மா எங் எங்க அப்பா எப்படி எங்களை நல்லா பாத்துக்கிறாரோ அந்த விட டபுள் மடங்கா நீங்க நல்லா பாத்துக்கணும் அம்மா அவங்கள. கண்டிப்பா தங்கம். எங்களை பாத்துக்கிறாங்க.
அதை விட டபுள் மடங்கா
ஏய்,
மடங்கா நான் நல்லா பார்த்துக்கிறேம்மா அவங்கள. Wow super! நல்லா பார்த்துக்கோங்க தங்கம். நல்ல விஷயம். அம்மா பையன் பொண்ணு. Wow super. Kausalya, Abhishek, Abishanth. Hello, hi, hello, hi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்ல விஷயம் தங்கம்.
ஃபோன் எடுத்தாமா?
ம்.
ஃபோன் தான், ஃபோன் தான், பதறாத பதறாத. எடு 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 எடு. ஹலோ ஹலோ தாத்தா, வந்துட்டேங்க தாத்தா. இதான் அம்மா லைவ்ல இருக்காங்க தாத்தா யூடியூப்ல.
லட்டு குட்டி பையன் பொண்ணாம்மா?
ம்.
பொண்ணு தங்கம், பொண்ணு. செவன்த் லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க?
இல்லைங்க தாத்தா, இதுக்கு அப்புறம் தாங்க தாத்தா.
ரொம்ப நாள் ஆச்சு.
ம். ம். ஆ ஆமாங்க தாத்தா, டாடி வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ம். ஏங்க தாத்தா? ஆ சொல்லுங்க தாத்தா.
பேசிட்டு குடுமா.
அவரே ஃபோன் பண்ண மாட்டேறாருங்க தாத்தா, நான் எதுக்கு ஃபோன் பண்ணணும்? யார் நானா? அவர் எதிர்பார்த்திருந்தா அவரு ஃபோன் பண்ணியிருப்பாரு, பிரகதி வச்சாச்சும் பேசியிருப்பாரு.
அம்மா கால் வந்துருச்சு, பேசிட்டு வரேன். ஓகே தங்கம், ஓகே தங்கம்.
சரி
ஹாய் சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க?
சரி, இப்ப இப்ப வரைக்கும் பிரகதி ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாலுங்களா? ஆ, அப்ப நானும் காலேஜ் போயிருப்பேங்க தாத்தா.
ம்.
ஏங்க தாத்தா, அவரே இன்னும் எனக்கு போ அவரே ஃபோன் பண்ண மாட்றாருங்க தாத்தா.
நான் நல்லா, நீங்கள் நலமா? நீங்க நலம், நான் நலம்.
அவர் இப்ப வரைக்குமே எனக்கு ஃபோன் பண்ண கிடையாது.
நல்லா இருக்கேன் சுமி அக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம். ம்.
ஆ
ஆ சரிங்க தாத்தா.
என்ன சுமி அக்கா வீட்ல சமையல்? நைட் டின்னர் என்ன?
ம் ம் ம். டிஸ்டர்ப் பண்ணாத. ம் ஓகேங்க தாத்தா.
கொண்டாம்மா,
பாய் தாத்தா. ம்.
கொண்டாடா.
டேய், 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 தாத்தா தாத்தா தாத்தா, மறந்துட்டேன்.
சரி விட்டுரு, நான் கூப்பிட்டுக்கிறேன்.
இருங்க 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 இருங்கம்மா இருங்கம்மா,
நான் கூப்பிட்டுக்கிறேன். நான் ஃபோன் கட் பண்ணிட்டு கூப்பிட்டுக்கிறேன். கால் விட்டுரு.
மறந்துட்டேம்மா சத்தியமா.
இல்லை பரவாயில்ல.
ம்.
அதில் ஃபோன் பே லைவ் முடிச்சுட்டு நான் மறந்துடுவேன். அப்புறம் தாத்தா திட்டுவார். ஃபோன் வந்தால் திருப்பி கூப்பிட மாட்டியா அப்படிம்பார்.
சரி ஓகே. சாப்பிட்டாச்சா? நாங்க காலிஃப்ளவர் குழம்பு தோசை. அப்படிங்களா? Super super. நம்ம வீட்ல இன்னைக்கு வந்து இட்லி சாம்பார். தங்கம் தண்ணி நீக்கி விட்டு பாரு. பைப்ப நீக்கி விடு. வரலையா? டாடிக்கு கால் பண்ணி சொல்லு. சரி ஓகே. நானும் போயிட்டு வரேன். அடு தங்கமே. தங்கமயிலே. தங்கமயிலே எங்க போகுது? டான்ஸ் ஆடுமா. ஜிங்கு சக்கான் ஜிங்கு சக்கான் ஜிங்கு சக்கான். டான்ஸ். Okay bye.